ஹாய் ஹலோ மக்களே, முதல் நாற்று நடுவைக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா என்ன பண்ணுறா, நாற்றை நடுறதுக்காக நாற்றை பிடுங்கிக்கிட்டு இருக்கா. நல்ல தலப்பாகெல்லாம் கட்டி இங்கே பாருங்க, ஆம்பளை பிள்ளை தான் தலப்பாக கட்டணுமா, பொட்டை பிள்ளை கட்டக்கூடாதாங்குது இது. ஆ ரைட். ஆ நாத்தோட ஹாய் சொல்லு. ஆ போட்டோம். இப்போ பாப்பா இறங்கி நட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், சாமி கும்பிடணும். நாத்த வரப்போய்.
அங்கே போட்டோம்.
பூஜைக்கெல்லாம் ரெடி ஆயாச்சு. சாக்லேட் வச்சாச்சு, சாமிக்கு சந்தனம் குங்குமம் வச்சாச்சு, பூ வச்சாச்சு. இன்னும் என்ன செய்யணும், ஊதுபத்தி கொளுத்தி சாமி கும்பிட்டு நாற்று நடணும். ஏ அர்ஜிதா, ஏ சும்மா இருடி. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு அப்பா கூட.
அம்மா என்ற சாமிக்கும் சந்தன குங்குமம் வைத்தாச்சு.
தீப்பெட்டியா
உள்ளே கிடக்குடி.
பிள்ளையார் பிடிச்சாச்சு.
எது
பிள்ளையார் சந்தனம் குங்குமம் வைங்க.
எட்ட வச்சு பிடிச்சாங்க?
அண்ணா களிமண் பிள்ளையார் ரெடி ஆகிட்டார். பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் வச்சு.
என்னோட பிள்ளையாரும்.
ஆமாம், அந்த அருகம்புல்ல ரெண்டை பிடிங்க வைங்க அவருக்கு. குங்குமம் அதில் இருக்கு பாருங்க பேப்பரில். புல்லு அதில் ரெண்டு பிடிங்க வைங்க சும்மா. ஆ
நானும்
இல்லை அந்த பூவை லேசாக பிடிங்க வைங்க. அது ரெண்டு ரெண்டு பூ ரெண்டு இணுக்கு இணுக்குங்க நீங்கள் அதில் வைங்க. அப்படி அங்கே உடனே படக்குன்னு பிடுங்கிட்டாங்க. ரெண்டு அந்த ரெண்டு கேந்தியை மட்டும் பிடிங்க, அதில் வைங்கப்பா. ஆ
என்னோட சகதி பிள்ளையார்.
ஆ அவ்வளோதான். ஆ
என்னோட பிள்ளையார்.
போதும். அதை நாற்றுல சுற்றி விடுங்க அதை. ஆ
அப்பா என்னோட பிள்ளையார்.
நாற்று பக்கத்துலேயே வச்சுருங்க. நாற்றை எடுத்து நடத்தானே செய்யணும், வச்சுருங்க.
கல்ல இருக்கு.
பூ நாற்று பக்கத்தில் வைங்க. ம் சரி, அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு விட்ருங்க. ரெண்டு பிள்ளையார் ஆகிட்டார்.
இரட்டை
அப்பா பிள்ளையார், குட்டி பிள்ளையார்.
அப்பா பிள்ளையார் கிடையாது, ஈசன். ஏனே ஐந்து கரத்தனை யானை.
சூரிய பகவானை கும்பிடு, சூரிய பகவானை கும்பிட்டு.
எனக்கு நிற்க முடியல. புய்யா. எனக்கு வச்சு விடுங்கோ.
பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு.
ம், இங்கே கட்டு, இங்கே கட்டு. டம்ளர் இங்கிட்டு எடுத்துருங்க.
ஏன்ப்பா டம்ளர் கொஞ்சம்
ஏய், ஸ்லோகம் படி, ஸ்லோகம் படி. ஐந்து கரத்தனை.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நிந்தி நிலம்பினை போதும் ஏற்ற நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தியில் வைச்சடி உன்னை போற்றுகின்றேனே.
ம்.
ஐந்து கரத்தனை.
கைட்ட கைட்ட வாங்கி அடிங்க கொஞ்சம். கொண்டாங்க.
ஐந்து கரத்தனை.
அந்த மேலே உள்ள லேசாக தட்டி விடுங்க, தட்டி விட்டுட்டு.
நிந்தி நிலம்பினை போதும் இயற்றனை நந்தி மகன்.
ஹாய் ஹலோ மக்களே, முதல் நாற்று நடுவைக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா என்ன பண்ணுறா, நாற்றை நடுறதுக்காக நாற்றை பிடுங்கிக்கிட்டு இருக்கா. நல்ல தலப்பாகெல்லாம் கட்டி, இங்கே பாருங்க, ஆம்பளை பிள்ளை தான் தலப்பாக கட்டணுமா, பொட்டை பிள்ளை கட்டக்கூடாதாங்குது இது. ஆ ரைட். ஆ நாத்தோட ஹாய் சொல்லு. ஆ போட்டோம். இப்போ பாப்பா இறங்கி நட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், சாமி கும்பிடணும். நாத்த வரப்பில்
அங்கே போட்டோம்.
பிள்ளையார் பிடிச்சாச்சு.
எதை
பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் வைங்க.
எதை வச்சு பிடிச்சாங்க?
அண்ணா களிமண் பிள்ளையார் ரெடி ஆகிட்டார். பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் வச்சு.
என்னோட பிள்ளையாரும்.
ஆமாம், அந்த அருகம்புல்ல ரெண்டை பிடிங்க வைங்க அவருக்கு. குங்குமம் அதில் இருக்கு பாருங்க பேப்பரில். புல்லில் ரெண்டு பிடிங்க வைங்க சும்மா. ஆ இல்லை, அந்த பூவை லேசாக பிடிங்க வைங்க. அது ரெண்டு ரெண்டு பூ ரெண்டு இணுக்கு இணுக்குங்க. நீங்கள் அதில் வைங்க. அப்படி அங்கே உடனே படக்குன்னு பிடுங்கிட்டாங்க. ரெண்டு அந்த ரெண்டு கேந்தியை மட்டும் பிடிங்க, அதில் வைங்கப்பா. ஆ.
என்னோட சகதி பிள்ளையார்.
ஆ அவ்வளோதான். ஆ
இப்ப என்னோட பிள்ளையார்.
போதும். அதை நாற்றுல சுற்றி விடுங்க அதை. ஆ.
அப்பா என்னோட பிள்ளையார்.
நாற்று பக்கத்துலேயே வச்சுருங்க. நாற்றை எடுத்து நடத்தானே செய்யணும். வச்சுருங்க.
கல்ல இருக்கு.
பூ நாற்று பக்கத்தில் வைங்க. ம் சரி, அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு விட்ருங்க. ரெண்டு பிள்ளையார் ஆயிட்டார்.
இரட்டை.
அப்பா பிள்ளையார், குட்டி பிள்ளையார்.
அப்பா பிள்ளையார் கிடையாது, ஈசன்.
டம்ளர் இங்கிட்டு எடுத்துருங்க.
ஏன்க்கா டம்ளர் கொஞ்சம்?
ஏய், ஸ்லோகம் படி, ஸ்லோகம் படி. ஐந்து கரத்தனை.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நிந்தி நிலம்பினை போதும் ஏற்ற நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தியில் வைத்தடி உன்னை போற்றுகின்றேனே.
ம்.
ஐந்து கரத்தனை.
கைட்ட கைட்ட வாங்கி அடிங்க கொஞ்சம். கொண்டாங்க.
ஐந்து கரத்தனை
அந்த மேலே உள்ள லேசாக தட்டி விடுங்க. தட்டி விட்டுட்டு.
நிந்தி நிலம்பினை போதும் இயற்றனை நந்தி மகந்தேனே. ஐந்து கரத்தனை யானை.
சூரிய பகவானை கும்பிடு. சூரிய பகவானை கும்பிட்டு.
எனக்கு நிற்க முடியல. புய்யா. எனக்கு வச்சு விடுங்கோ.
பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. ம், இங்கே கட்டு, இங்கே கட்டு.
சும்மா அங்கேயே வை என்ன?
எனக்கு சொல்லிட்டாங்க.
அப்படி எப்போ?
அப்படி நீ எப்பயும் வைக்கிற மாதிரி தான் வை. உள்ள அப்படியே அமுக்கு, ஒரு அமுக்கு அமுக்கி வை.
வேற அம்மிக்கு பிடிச்ச.
இப்படி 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 அப்பாட்ட வாங்கு.
நீ வாங்கி அமுக்கு.
ஆ, அந்த அந்த முக்கில் ஓரத்தில் வை.
கீழே வை, கீழே தள்ளி அங்கே வை.
ஆ, இங்கே பாரு.
அப்படியே அங்கே பாரு.
ம், வெரி குட்.
அதே மாதிரி பக்கத்து.
முதல் நத்தை நல்லா நட்டு முடிச்சாச்சு. பாய் வியூவர்ஸ்.